அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது சித்தர் pogar பத்தி. சித்தர் pogar இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்தவர் pogar சித்தர். மாபெரும் சித்தரான காலங்கிநாதரோட சீடர் இவர்தான். 18 சித்தர்கள்ல ஒருவரா இவர் இருக்காரு. பழனியில இருக்கக்கூடிய நவபாசன சிலையை செய்தவருமே இவர்தான். இவரை பற்றி தகவல் மிக ஆச்சரியத்தை கொடுக்கும். இவரை பற்றி ஆச்சரியம் கொடுக்கக்கூடிய தகவல் ஒண்ணு இருக்கு. அதாவது pogar 7000 சப்தகாண்டங்கள் நூல்ல இருந்து அந்த தகவலை படிக்கும் போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. உலகத்துக்கே சவால் விடுற அளவுக்கு அந்த தகவல் இருந்துச்சு. அதாவது தமிழனோட அறிவு இந்த அளவுக்கு இருக்கா அப்படிங்கிற நம்ம வியக்கிற அளவுக்கு அந்த விஷயம் இருக்கு. pogar 7000 சப்த காண்டத்துல 1799 1800 பாடல்ல விமான தொழில்நுட்பத்தை பற்றி குறிப்ப அவர் செஞ்சு விட்டு போயிருக்காரு. ஒரு விமானத்தை நம்ம எப்படி செய்யலாம், அது எப்படி பறந்தது அப்படிங்கறத தெள்ள தெளிவா குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம 1926வது பாடல்ல நீராவி என்ஜின், அதாவது ஸ்டீம் என்ஜின் பத்தியும் கப்பலை எப்படி இயக்குவது பற்றியும் கப்பலோட டிசைனிங் பத்தியும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. இத கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழன் கண்டுபிடிச்சிட்டான் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு பெருமையான ஒரு விஷயம். ஆனா அப்பேற்பட்ட தமிழனை நம்ம மறந்துட்டோம். இந்த விஷயம்தான் நமக்கு ரொம்ப ரொம்ப வேதனை அளிக்குது. தமிழனோட புகழ் உலகம் முழுவதும் பரவ வேண்டும். உலகத்தோட முதல் இனம், முதல் மொழி, முதல் அறிவியல் விஞ்ஞானி, முதல் மருத்துவனும் முதல் ஆன்மீகவாதியும் தமிழனே. இப்படி தமிழனோட புகழை மறந்து நாத்திகம் பேசியும் மதமாற்றம் செஞ்சும் தமிழனோட பெருமையை மறைக்கப்பட்டு விட்டது. போக சித்தர்கள் பற்றி சிந்திக்கும் பொழுது பாமரருக்கும் கூட பளிச்சென்று புலப்படும் ஒரு பெயர் இது. மருத்துவம், விஞ்ஞானம், மெய்ஞானம், ரசவாதம், காயகல்பம், யோகாபிஷேகம் அப்படின்னு சகலத்திலுமே உச்சத்தை தொட்ட ஒரு சித்தர் உண்டு என்றால் அவரு pogar தான். agathiyar இவரைத்தான் முதல் சித்தன் என்று ஒரு பாட்டன் மூலம் குறிப்பிட்டிருக்காரு. ஒருத்தங்க நமக்கு சமயத்துல உதவி பண்ணாங்கன்னா அவங்கள நம்ம கடவுள் போல நமக்கு உதவி செஞ்சீங்க அப்படி நம்ம சொல்ற வழக்கம் இருக்கு. அப்படித்தான் போகரின் செயல்திறனை பார்த்து இவரே முதல் சித்தன் என்று agathiyar கூறியிருக்காரு. உண்மையில முதல் சித்தன் அந்த ஆதிசிவன் தான். அவனே மதுரையம்பதி சுந்தரனாரா அருளி சென்றிருக்காரு. போகரை பார்த்து நம்ம வியப்படைகிறதுக்கு ஏகப்பட்ட காரணங்கள் இருக்கு. பொதுவா சித்தர் எனப்படுவர் இந்த உலகம் பின்பற்றும் ஆன்மீக நெறிமுறைகளை புறந்தள்ளியவர்களா இருக்கிறாங்க. அதாவது ஆலயம் செல்லுதல், விக்கிரகங்களை பூஜித்தல், ஆச்சார சடங்குகளை நாட்டம் கொள்ளுதல் என்பதெல்லாம் விடுத்து தங்களுக்குள்ளாகவே இறைவனை கண்டு இன்புற்றவங்க. ஆனா இதுல pogar பெரிதும் வேறுபட்டே தெரிஞ்சாரு. பல சித்தர்கள் போல் இவரும் சிவ தொண்டரே. அதே சமயம் அன்னை உமையால தியானித்து அவளோட அருளை பெற்றவரும் இவர்தான்.
அவங்களுடைய உபதேசம் கேட்டு பழனி மலைக்கு சென்று தவம் செஞ்சு முருகனை தண்டாயுதபாணியா தரிசனம் செஞ்சவரும் உலகம் மகிழ்ச்சியா வாழணும், மகிழ்ச்சியா இருக்கணுக்காக தான் தண்டாயுதபாணிய சிலைய நவபாசானத்துல செஞ்சு முடிச்சாரு. நவபாசானம் கட்டுறதுங்கிறது அவ்வளவு சுலபமான ஒரு விஷயம் இல்லை. ஒவ்வொரு பாசனமும் ஒவ்வொரு விதம், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குணம். அவைகளை உரிய முறையில சேர்த்து பிசைஞ்சால்தான் உறுதியான ஒரு பொதுவான பாசானம் உருவாகும். இதைய நயனங்களால் பார்த்தால் கூட போதும். இந்த நவபாசானங்கள் செய்யப்பட்ட சிலைய நம்ம சாதாரணமா பார்த்தா கூட அதுல இருந்து வெளிப்படக்கூடிய கதிர்வீச்சு கண்கள் வழியா உடம்புக்குள்ள புகுந்து உடம்பில் புறத்திலும் படிஞ்சு நலம் ஏற்படுத்தும். இதன் மேல் பட்டு வலியும் பொருள், இந்த நவபாசன சிலை மேல பட்டு எந்த பொருள் வலிஞ்சாலுமே அது எதுவாயினுமே அது மருத்துவ குணம் கொண்டு தீராத வியாதிகளை எல்லாமே தீர்த்து வைக்கும். உயர்வான பாஷாணங்கள் 9 தேர்வு செஞ்சு அதை கொண்டு போக செஞ்சதுதான் பழனி முருகரோட மூல திருவுருவம். அவ்வாறு செய்ததோடு அல்லாமல் அந்த உருவத்திற்கு ஏற்ப வழிபாட்டு முறையும் ஒரு புதிய சித்தமாகவே உருவாக்கி அதையும் நடைமுறைப்படுத்தியவர் போகர். மனித பிறப்பானது கோள்களால் நிர்வகிக்கப்படுகிறது உணர்ந்து அந்த கோள்களை குணங்களை கொண்ட 9 பாஷாணங்கள் தேர்வு செஞ்சு அதுல இருந்து தண்டாயுதபாணிக்கு செஞ்ச 9 கோள்களை ஒரு உருவுக்குள் அடக்கி பூட்டியவர் போகர் தான். தண்டாயுதபாணியை எவர் வந்து தரிசித்து வணங்கினாலுமே நவகிரக கோள்களை ஒரு சேர வணங்கிய ஒரு வாய்ப்பும் அவங்களுக்கு உண்டாகும். அதனுள் அடங்கி கிடக்கும் இன்னொரு நுட்பம். இப்படி பழனியம்பதி முருகர் வழிபாட்டு களம் அமைஞ்ச போகரோட வாழ்க்கையும் ஒரு வகையில நவர் அம்சங்கள் தான். பழனியம்பதி சித்த விலாச கணக்குப்படி வைகாசி மாதம் பரணி நட்சத்திரத்துல பிறந்த போகரோட பிறப்பு மூலம் பற்றி பெரிதா செய்திகள் எதுவுமே இல்லை. ஆனா நவசித்தர்கள ஒருவரான காலங்கிநாதரோட மாணவர் இவர் என்பது மட்டும் குறிப்பிட வேண்டிய ஒரு செய்தி. அதை இவருடைய அரிய நூல்கள் ஒன்றான போகர் 7000 அப்படிங்கிற நூல் வழியாவே நம்ம அறியலாம். இன்னும் போகரை பத்தி வரும் பகுதியில நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.